நம்ம இன்னாச்சு எல்லா காரத்திலும் ശ്രീ ധോയി അദ്ദേഹത്തെ മാലിന്യ കയത്തിലേക്ക് തള്ളിയിട്ട് ഉത്തരവാദിത്ത നഗരസഭ അത് പറയാനേ ആഗ്രഹിക്കണം അതിന് നിങ്ങൾ പൊളിഞ്ഞുമാറാൻ സാധിക്കില്ല നിങ്ങൾ എപ്പോഴും ഈ അജണ്ടയിൽ പറയുന്നത് സ്ഥലത്ത് എന്നാണ് പറയുന്നത് റെയിൽവേ അധീന സ്ഥലത്താണ് து கத்து கொடுத்து விஷயத்தில கத்து சில காரியம் கிட்டு இவங்க உத்தியோகம்

ഗവൺമെന്റിനെ അറിയില്ല ഇത് മാത്രമേ അച്ഛൻ തോന്നുന്നു മറ്റു കാര്യങ്ങളൊക്കെ പറഞ്ഞു ഞാനത് ഇടപെടാൻ മര്യാദ ഇല്ലാത്തതുകൊണ്ട് ഇടപെടാ കൂടുതൽ സമയം പോലെ ആ തീരുമാനത്തിനോടൊപ്പം வீர்க சுகாதார கோரவ சமூகத்திற்கு வீர்க ரெயில்வே ஸ்டேஷனல இருந்து சமூகத்தினருக்கு ரெயில்வே ஸ்டேஷனல இருந்து சமூகத்திற்கு தரது ஆமரேட்டோ இயம சண்டோனிருக்கும் பிரியாந்தே சாந்தோ தயத்து جاتர்தோல இருக்க நான் காவ்யா செத்துனத்துக்கு இருக்க நான் தேவி செத்துனதுக்கு நீங்க சேரவாத்தீங்களா இந்த நேரத்துல ஆவிருச்சம் මా ම ర න්න అයි ඉ ම හ ල ఉ ර ఆ යරේ සන්නවා ගම ස రයිද න්න ఎ බ බ న හ .

பிரேகாசி அனுபவத்தில் பனவத்துக்கு வாய்ப்புள்ள ஒன்று எல்லிபோ இது கேரauftாயத்தில் பார்த்தாக்குது அதிலிருந்து குற்றத்தை எடுக்கலாம் എന്നാണ് நாங்கள் சொல்லியிருக்கோம் வேற ஒரு ஒரு எங்களுடைய திட்டவட்ட மூகுறின்னு அறிவிச்சதுல அந்த தெற்க பிரவேலா பிரவேலா வந்து பிரியெல்லாம் செய்யுது நம்ம இல்லாத நிகாரும் அது குடும்பத்தில் அவருடைய பிரச்சனையா ജോലിയുടെ ആശങ്ക കാർ പോലും ജോലി തന്നെ നടന്നപാട് ഞങ്ങൾക്ക് നോക്കിയാണ് പറയുന്നത് അതിനെ തന്നെ ബഹുമാനിക്കുന്ന നിയമ ഈ ദാനമായ സംഭവത്തിൽ പങ്കെടുക്കാർക്കാർക്ക് നന്ദി രോഗപ്പെടുത്തിക്കൊണ്ട് ചില കാര്യങ്ങൾ ഇവർ ചെയ്തിരിക്കും அந்த தீமணிக்கொண்டு தான் ஜனதா பார்ட்டியில பாலியல் பார்ட்டி மீண்டும் ஞான அமையம் ஆர் அவர் மாற்றம் பல பிரதமர் அங்கேயும் அது போயிருக்கும் பலப்பதும் அங்கேயும் பார்ட்டியோட வலியாரியதோ அங்கீகாரமோட இத்திரம் காரணமாக சம்பவத்தில் கேவலம் ராஷ்ட்ரீயாரை மாற்றம்